உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் தொடர்பான நிறைய விஷயங்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க financial astrologer doctor KR Ramesh அவர்கள்.
சரி,
வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் அம்மா.
சார் பாத்தீங்கன்னா அப்படின்னா இந்த வருஷம் முடியறதுக்கு இன்னும் 2 மாதங்கள் தான் இருக்குது. அடுத்து 2025 இந்த மாசம் போனதே தெரியல, பட்டுக்குன்னு போயிடுச்சு. 2025வது வருடம் வந்து ஆரம்பிக்க போகுது. இந்த 2025 பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி வருது, ராகு கேது பெயர்ச்சி வருது. ஸோ 12 ராசிகளுக்கான பொது பலன்கள் சொல்லுங்க, எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி உயரப்போகுது அப்படின்றத சொல்லுங்க.
சரி, அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் இப்பொழுது சொல்லிக்கொண்டு, 2024 அப்படின்னும் போது நியூமராலஜின்னு சொல்லும்போது நமக்கு 24ன்னு நார்மலாக சொல்லுவோம். 2024 24 தான் சொல்லுவோம் இல்லையா? அப்போ 6ன்னு வச்சுப்போம். இப்போ வந்து நமக்கு 7ன்னு வரப்போகுது. இப்போ 7 நாளே எல்லாரும் கொஞ்சம் பயம் வந்ததில்ல, அதனால் கொஞ்சம் ஒரு பயம் உண்டு. அதுக்கேற்ற மாதிரி ராகு கேது பெயர்ச்சிகளும் உண்டு அப்படிங்கிற ஒரு சின்ன காஷனும் உண்டு மைண்டில் வச்சுக்கணும். ஏன்னா 12ல் இருக்கக்கூடிய ராகு வந்து 11வது இடத்துக்கு போக போகிறார். அதாவது காலச்சக்கரத்துடைய 11வது இடத்துக்கு போக போகிறார் அப்படிங்கிறதும் ஒரு விஷயம் மைண்டில் வச்சுக்கணும்னா, இந்த லாபஸ்தானத்தில் போகும்போது லாபங்களை எல்லாரும் இரட்டிப்பாக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் கொண்ட ஒரு வருடமாக இருக்கும் அப்படின்னு பொதுவாக நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓகே, எல்லாருக்கும் பணம் ரிலேட்டடான லாபத்தை தேடி ஓடக்கூடிய ஒரு மென்டாலிட்டி இருக்கும். இதுதான் ஜென்ரலாக ஒரு அவுட்லைனாக பார்க்கும்போது அது மனசில் வந்துடும். அதுக்கேற்ற மாதிரி குருவும் வந்து இப்போ மேஷத்தை விட்டு ரிஷபத்தில் வக்கரத்தில் இருக்கிறாரு. அவர் வக்கர நிவர்த்தியாகி அவர் மிதுனத்துக்கு ட்ராவல் பண்ண ட்ரை பண்ணுவார். கும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி அவர் வக்கர நிவர்த்தி பெற்று மீனராசிக்குள்ளே போக ஆரம்பிப்பார். அது 12ஆம் காலபுருஷ தத்துவத்தின் 12ஆம் இடத்துக்கு போக ஆரம்பிப்பார். அப்போ 12ஆம் இடம் வந்து விரயஸ்தானம்னு ஒரு கான்செப்ட் இருக்குது, திடீர் வரவுன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்போது அதுக்குள்ளார போகிறாருன்னு வச்சுன்னா அவரும் தனக்காரகனே. அப்போது ஒரு மிக்சடான பணம் ரிலேட்டடான சம்பந்தப்பட்ட ஒரு நோக்கில் தான் எல்லாரும் ஒரு ஆர்ப்பரித்து ஓடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 2025 இருக்க போகிறது அப்படின்னு நமக்கு புரியுது. மேஷராசிக்காக பார்க்கும்போது ராகு 11க்கு போக போகிறார், சனி 12க்கு வரப்போகிறார். குருவானவர் தன்னுடைய ராசியிலிருந்து 2ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போ தனம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான கோட்பாடுகளையும் இவர் ரொம்ப தேடிக்கிட்டே இருப்பார். தேடல் ரொம்ப நிறைய இருக்கும், பண தேடல்கள் இருக்கும். ஒரு சிலது பூர்த்தியாகும், செலவுகள் ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கு மேக்கப் பண்ணுறதுக்கு பிச்சிட்டு உட்கார்ந்துருப்பார். ஏன்னா சனி தன்னுடைய நீச்சஸ்தானத்தை நோக்கி வரும்போது தொழிலினால் பாதிப்புகள் நிறைய கொண்டு வருவார்.
அதனால் சனி நீச்சஸ்தானத்தை தாண்டி வரும்போது அந்த தொழில் அடிப்படையில் அவருக்கு இறுக்கங்கள், வேலை பளுக்கள் அப்படிங்கிறது கொடுக்க போகிறார் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அப்போது உடல்நிலை பாதிக்காமல் கொஞ்சம் பார்த்து கொள்ள வேண்டிய வருடமாக இந்த வருடத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். முழு மனசோட பணத்து பின்னாடி ஓடாமல் கொஞ்சம் நிம்மதியான வாழ்க்கையை யோசித்தார் என்றால் இந்த 2025 அவருக்கு சுபிட்சமான மேஷராசிக்கு ஒரு சுபிட்சமான மாதமாக அமைந்துவிடும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் தனகாரகனே அங்கே அமர்ந்திருக்கிறார், குருவே அமர்ந்திருக்கிறார். எப்பவுமே குரு தான் இடத்தை வந்து கெடுப்பார் அப்படின்னு ஒரு வாசனம் உண்டு. அப்படி பார்க்கும்போது இவருக்குமே தன பிரச்சனை உண்டு. ஆனால் அவருக்கு ஒரு சின்ன ஆறுதலான செய்தி என்னன்னாக்க, 11வது இடத்துல சனி இருக்க போகிறார். லாபத்தில் சனி இருக்க போகிறார். உழைத்ததுக்கெல்லாம் காசு வந்துடும். அது சுக்கிரனுடைய இடமா இருக்கிறதுனால எவ்வளோ நுணுக்கமாக யோசித்து வேலை செய்கிறார்களோ அப்படியெல்லாம் அவருக்கு காசு வர்றதுக்கான ஒரு வருடமாக இந்த 2025 அமையப்போகிறது. ஏன்னா தொழில் ஸ்தானத்துக்கு, அவருக்கு தொழில் ஸ்தானத்துக்கு 10ஆம் இடத்துல ராகு அமர்ந்துடுவார். நிறைய புது விதமான யுக்திகள் எல்லாம் கிடைக்கும். அதை பேஸ் பண்ணி கொஞ்சம் விரிவுபடுத்தின வியாபாரங்களும் தன்னுடைய வரவுக்கு மீறிய செலவு இல்லாத கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தன்மைகளும் அவர் கற்றுக் கொடுத்துரும். அந்த பேலன்சிங் மெத்தடாலஜின்னு சொல்லுவோம் ஆங்கிலீஷில். அந்த அந்த பேலன்ஸ் பண்ணக்கூடிய மெத்தட் தெரிஞ்சிடும். அதனால் ஈஸியாக அந்த வருடத்தை அவர் கடந்து விடலாம். மிதுன ராசிக்கு பொறுத்த வரைக்கும் புதன் அவருக்கு அதிபதியாக இருக்கிறதுனாலே அந்த புத்தி அவருக்கு கம்ப்ளீட்டாக அவருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது. அதை தொடர்புடைய குரு அவரை நோக்கி வரப்போகிறார் அப்படிங்கிறதுனாலையும் இவருக்கும் ஒரு நல்ல ஒரு பிளானிங் எபிலிட்டி இருந்தால் போதும், வேறு எதுவுமே வேண்டாம். ஒரு சின்ன இதுவாக சொல்லணும்னா பேப்பர் பேனாக இருந்து அவர் வேலையை பண்ணால் போதும். எதையுமே பிளான் பண்ணி எழுதி வச்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி அந்த பட்ஜெட்டிங்னு சொல்லுவோம் ஃபினான்ஷியலில், அந்த பட்ஜெட்டிங் கான்செப்டில் போய் பார்த்தா இவர் சேர்த்துருவார். இது இல்லாமல் ஒரு நோக்குக்காக போய் எதாவது பண்ண ஆரம்பித்தாங்கன்னா சிக்கலில் மாட்டிப்பாங்க. அதனால் அப்படி இல்லாமல் அட்லீஸ்ட் 2025 ஃபுல்லாக எதையுமே நான் செய்கிறதுக்கு முன்னாடி எழுதுவேன், அதுக்கப்புறமா பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டாங்கன்னா 2025 மிதுன ராசிக்கு ரொம்ப நல்ல ராசியாக அமைந்துவிடும். கடக ராசிக்கு பொறுத்த வரைக்கும் அவர் எல்லாத்துக்குமே ராஜா. அவருக்கு ஏன்னா குரு வந்து அங்கே தான் உச்சமாக போகிறார் அப்படிங்கிறதும், சனி வந்து அவருடைய 7ஆம் பார்வையில் இருக்கிறதாகவும் நமக்கு தெரியும். அவர் 9ஆம் இடத்துக்கு போக போகிறார் என்பதனாலும், இந்த குருவான நம்மளோட உச்சத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார், அந்த தொடர்பு படுத்துகிறார் என்பதனாலும் காசு பிரச்சனையே இவருக்கு இருக்காது. காசு பிரச்சனையெல்லாம் வரும் போகும் அப்படிங்கிறத.
அவங்க அஷ்டமத்து சனி முடியிற காலகட்டம் இல்லையா?
ஆமாம், அவருக்கு அந்த அஷ்டம சனியும் முடிஞ்சு போயிடுறது. ராகு அதுக்கு பதிலாக பர்த்தி உள்ளே வரப்போகிறார்.
ம்.
ஸோ அப்போது வரும்போது அவருக்கு அந்த 8ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்துட்டு ராகு அவருக்கு என்ன பண்ணுவார், அந்த சில நோய்களை ஏற்படுத்துவார்.
அவர் மன சஞ்சலமான நோய்கள் இவருக்கு வந்து சேரும். ஏன்னா கேது அவருடைய 2ஆம் இடத்துக்கு வந்து உட்காந்துருவார் இல்லையா? ஸோ அப்போது வந்து மன சஞ்சலங்கள், எதையுமே நம்ம வந்து அறிவுபூர்வமாக யோசிக்கணும்னு ஒரு சிந்தனைகள், கன்சல்டன்சி சர்வீசஸ் பண்ணக்கூடிய ஒரு மென்டாலிட்டிஸு, அடுத்தவங்களுக்கு கவுன்சிலிங் பண்ணுறது, இதெல்லாம் யோசிப்பாங்க. இந்த 2025 அதை பற்றின விரிவாக்கங்கள்லாம் நிறைய வர ஆரம்பிக்கும். இது சம்மந்தப்பட்ட தொழில்களெல்லாம் இவங்க இறங்க ஆரம்பிப்பாங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இவங்களுக்கு என்னென்ன விரக்தி ஒன்று இருக்குது, அந்த விரக்தி மாற ஆரம்பிச்சிடும். இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விரக்தி மாறி அறிவார்த்தமான ஒரு பொருளை வச்சுக்கிட்டு அது குறைவாக ஒரு வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு சுமூகமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக 2025 அமைந்துவிடும். சிம்மராசி நேயர்களுக்கு எப்படின்னாக்கா, ராகு வந்து நேராக பார்க்க போகிறார். ஆனால் இப்போ பார்த்துட்டு இருக்க சனி வெளியில் போக போகிறார். அது ஒரு ஆறுதல். சனி வெளியில் போகிறதுனாலையும் என்ன ரெண்டு பேரும் பகை அப்படிங்கிற சிம்மராசிக்கு அதிபதி சூரியனாலும் சனி பார்ப்பதனாலும் பகை பார்த்ததுனாலும் அது எரிச்சலான ஒரு சூழ்நிலைகள், அது எஸ்பெஷலி அப்பாவுக்குள்ளே பிள்ளைகளுக்குள்ளே இருந்த தொடர்புகள், சொத்து விவகாரமான இந்த தொடர்புகள், இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப மனப்பிரச்சனைகள் பணப்பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தது. அதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கப் போகிறது. அது மூலிமா கொஞ்சம் எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. பணம் வந்துடுத்துனாலே ஜனங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆகிடுறதுனால சிம்மராசி கொஞ்சம் சந்தோஷப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையக்கூடிய வாய்ப்புகள் 2025 இருக்கிறது. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சனி நேராக தன்னுடைய பார்வையை கொடுக்க போகிறார். 6ஆம் இடத்துல கொண்டு போய் நம்ம ராகு அமரப்போகிறார். இப்போ இந்த காலகட்டத்திலே 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு இவருக்கு ரொம்ப சுபிட்சத்தை கொடுக்க போகிறார். அதனால் லக்னத்து பிரகாரம் பார்த்தீங்கன்னாலும் ராசி பிரகாரம் பார்த்தாலும் டெஃபினட்டாக இவங்களுக்கு வந்து எந்த விதமான பெரிய பாதிப்புகள் இல்லை. ஆனால் உழைப்பே வெற்றி அப்படிங்கிற வார்த்தையை நல்ல டபுள் கோட்குள்ளார போட்டு வச்சுக்கணும். உடலை வருத்தி எவ்வளோ வேலை செய்கிறார்களோ, எவ்வளவு அடிபணிந்து வேலை செய்கிறார்களோ அவ்வளவும் பணிதலுக்கான ஒரு விஷயங்களை அவர்களுக்கு பதவியை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு யுக்தியினாலே இவங்க டெஃபினட்டாக அந்த அமைதியாக அந்த ரேஸை வின் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் 2025 அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விஷயம். அதனால் எவ்வளோக்கு எவ்வளவு பணிதலோடு இருக்கிறார்களோ அவ்வளவு அவ்வளவு இவங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகிற வருஷம் 2025. இந்த ராசி கட்டத்திலேயே ரொம்ப அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்னு கேட்கிற போது துலா ராசியை தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா 5ல் உட்காரக்கூடிய ராகு, 6ல் உட்காரக்கூடிய சனி, 8ல் உட்காரக்கூடிய குரு, இந்த 3 பேருமே இவங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகிறார். அப்படிங்கிறதுனால துலாத்துக்கு இது ஒரு ஜாக்பாட் இயர்னு சொல்லலாம். 2025 அவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களையும் நல்ல வருவாய்களையும் அவங்களுக்கு செல்வ செழிப்புகளையும் கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை.
விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அவருடைய ராசியே நம்ம குரு பார்க்கிறார். குரு பார்த்தா கோடி புண்ணியம் அப்படிங்கிற அடிப்படையில் இவருக்கு அந்த விஷயங்கள் நல்லபடியாக அமையும். தனம் வரும். இவருக்கு குழந்தை பேர் அப்படிங்கிற கான்செப்டுக்கு சனி அங்கே 5ஆம் இடத்துக்கு போகும்போது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆயிரும். இப்போ நிறைய குழந்தை சம்பந்தப்பட்டது, குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டமாக 2024 இருந்தது. அது வந்து 2025 ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துவிடும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு ஒரு கலவையான மாதம் வருடம் என்னே சொல்லலாம். இந்த வருடத்திலே எது வந்ததோ அதெல்லாம் செலவாயிடும். அது மாதிரி செலவுகள் எப்படி இருக்குன்னா மருத்துவ செலவுகள் நிறைய இருக்கும். புரியாத நிறைய செலவுகளும் உண்டு. அவர்களுக்கு தன்னுடைய நோக்கு என்னன்னு தெரியாத அடியெடுத்து வைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த 2025 இருக்கும். அதனாலே செய்வதற்கு முன் நிறைய பெரியவர்களிடம் ஆலோசனை கேட்டு குடும்பத்தில் ஆலோசனை செய்த பிறகு அந்த காரியங்களை செய்வது ரொம்ப நல்லது. அப்படி இல்லாமல் நம்ம பாட்டுக்கு எடுத்தேன் கவுத்தேன்னு ஆரம்பித்தோம்னா சிக்கல் நிறையா இருக்கும். அப்படிங்கிறதுனால அந்த சிக்கலை அவாய்ட் பண்ணணும்னா நிறைய காலையில் எழுந்து தியானம் பண்ணி ஒரு மெடிடேஷன் அப்படிங்கிற தியானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோமோ அதை நல்லா ஒரு சார்ட் அவுட் பண்ணிவிட்டு அதை ஒரு பெரியவரிடம் கேட்டு அதுக்கப்புறம் செய்யும்போது இவருக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டத்தை கொடுக்க ஆரம்பித்துவிடும். ஏன்னா இவருடைய அந்த ராசிநாதன் லக்னநாதன் சொல்லக்கூடிய 6ல் போய் மறைந்திருக்கிற காரணத்தினாலும் இவருக்கு உதவி செய்யக்கூடிய வரக்கூடிய அந்த சனீஸ்வரன் தன்னுடைய 4ஆம் இடத்துல போய் உட்கார்ந்தனாலையும் அங்கே சுகஸ்தானம் பாதிக்கப்படுகிறது அப்படிங்கிற காரணத்தினாலையும் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனாலே 2025 கொஞ்சம் காலை வேலையிலே எழுந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கணும். பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவோம், 4:30 மணி அப்படிங்கிற காலகட்டங்கள். அப்படி எழுந்து ஒரு விளக்கை திரி வச்சு விளக்கு போட்டுவிட்டு அமைதியாக சுவாமின்ற தியானம் பண்ணி அன்றைக்கு பண்ணக்கூடிய நாட்களை அந்த அர்ப்பணமாக பண்ணும்போது இந்த தனுசு ராசிக்கு ஒரு நல்ல காலகட்டமாக 2025 கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சனி, அவர் இப்போ சனி தசை அப்படிங்கிற கூடிய விஷயத்தை விட்டுட்டு வெளியில் வர்றார். அவர் வெளியில் போகிறாருன்னு ஒரு நிம்மதி இருக்கும். 3ஆம் இடத்துல போய் அமரப்போகிறார். ராகு வந்து 2ஆம் இடத்துல அமரப்போகிறார். திங்க் பிக் அப்படின்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில். அது மாதிரி எதையுமே பெருசாக யோசிக்க வைப்பார். புது புதுசாக விரிவாக்கங்களை கொண்டு வருவார். மனதிலே வந்த எதெல்லாம் பட்டதோ எல்லாத்தையும் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணங்கள் எல்லாம் கொடுக்கும். அந்த காலகட்டங்களை கொஞ்சம் எதெல்லாம் பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணிவிட்டு வேண்டாதெல்லாம் அந்த கிளஸ்டர்லாம் தூக்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வச்சுக்கணும். சொல்ல போனால் அன்னப்பட்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பாலை எடுத்துக்கிட்டு தண்ணி விடுறதுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை கரெக்டாக ஃபில்ட்ரேஷன் அப்படிங்கிற செக்ஷன் போட்டுட்டாங்கன்னா இவங்களுக்கு success story will be there. இல்லைன்னா இவங்களும் கொஞ்சம் சிக்கலில் மாட்டிக்க வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிவிட்டு எதையும் தீர்மானித்து அதுக்கப்புறம் பண்ணினா நல்லாயிருக்கும். 12 குறைவன் 5ல் அமர்ந்திருக்கிறான், அதாவது ராகு அமர்ந்திருக்கிறான் அப்படிங்கிற, சாரி குரு அமர்ந்திருக்கிறான் அப்படிங்கிற எண்ணத்தை மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த குருவுடைய கடாட்சம் எப்பவுமே கிடைக்கும். அதனால் அமைதியோடு இவர்கள் செய்யும்போது பண வரவுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு சனி உள்ளர சுற்றிட்டு தான் இருக்கிறாரு. அடுத்து போராத்துக்கு ராகு வேற வந்து உட்கார்ந்துக்கிறாரு. குழப்பங்களும் நிறைய என்ன பண்ணுறதுங்கிற ஒரு தீர்மானம் இல்லாத ஒரு நிலைகளும் இவர்களுக்கு நிறைய காட்டி கொடுக்கும். எஸ்பெஷலி பணம் ரிலேட்டடாக பொறுத்த வரைக்கும் சொத்து நிறைய தகராறுகள்லாம் காட்டும். தாயார் உடல்நிலை சரியில்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் குடும்பத்தில் குழப்பங்கள் உண்டு. அந்த குழப்பங்கள் எல்லாம் இவங்களை மேக்கரித்து வரத்துக்கு கொஞ்சம் நீடித்த ஒரு கான்சன்ட்ரேஷன் தேவைப்படுறது. அதனால் இவங்களுமே கொஞ்சம் அமைதியாக இந்த வருடத்தை அப்ரோச் பண்ணால் நல்லாயிருக்கும். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு பிள்ளைகளாலே ஒரு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 2025 அமையப்போகிறது. அது தவிர வெளிநாட்டு வர்த்தகம் தொழில் தொடர்புடைய ஆட்கள் உங்களுக்கு வந்து சேர்வார்கள். அவர்களுடைய அனுசரணை உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலியமாக தனம் வரும். எதிர்பாராத திடீர் தன வரவுக்கு இந்த 2025 ஏற்பாடு செய்து கொடுக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.